Varahi Amman அருள்வாக்கு ஃபோனில் அனைத்து கஷ்டங்கள் தீர, திருமணம், வேலை, தொழிலில் உள்ள தடைகள் விலக, வாழ்வில் வெற்றி பெற வாராகி அம்மன் அருள்வாக்கு ஃபோனில் eight one nine double zero double seven triple six.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகுங்கள் ஸ்ரீ கருமாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புக்கு double nine four one three triple nine eight three double nine four triple one three four two four.
உலகமெங்கிலும் வாழ roja tamil tv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம அரசியல் விமர்சகர் துரை கருணாவோட விவாதிக்க வந்திருக்கிறோம். என்னத்தை பத்தி, எதை பற்றி விவாதிக்க போகிறோம் என்பதை பற்றி பார்ப்போம் வாங்க. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சிவதரன்.
வணக்கம் வணக்கம் கருணா. நீங்க வந்து நம்ம roja tamil tv ல கலந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா, ஏன் உங்களை கூப்பிட்டுருக்கோம், எதுக்காக அப்படின்னா, நேற்று வந்து பிரதமர் modi வந்து திருப்பூருக்கு பக்கத்துல அந்த பல்லடம் என்கிற ஊர்ல நடந்த பொதுக்கூட்டத்துல எம்ஜிஆர் நல்லாட்சி பண்ணார், எம்ஜிஆரை தொடர்ந்து ஜெயலலிதாவும் நல்லாட்சி பண்ணார்னு சொல்லிட்டார்.
ம் ம் ம்
ஸோ இப்போ வந்து என்ன ஒரே அரசியல் விமர்சகர்கள் மக்கள் எல்லார்கிட்டையும் ஒரே பேச்சு என்னன்னா, இப்போ அதிமுக வந்து சத்தம் இல்லாம இருக்கு.
ம் ம்
அதிமுக இந்த அரசியல்ல எப்பவுமே இந்த தேர்தல் நேரத்துல கூட்டணினா முந்திக்கிட்டு எல்லா கட்சியும் கூட்டணி பேசி முடிச்சு சீட்டை கொடுத்து வேலையை வேக வேகமா தொடங்கிடுவாங்க.
ஆமா.
ஆனா பாருங்க, இந்த பாராளுமன்ற தேர்தலில் நம்ம போய் பிரதமர் ஆக முடியாதுங்கிற ஒரு காரணத்தால என்னவோ தெரியல, அதிமுக வந்து சைலண்டா ஸ்லோவா அரசியல் வேலையை ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இந்த நேரத்துல சந்தடி சாக்குல நம்ம பிரதமர் பல்லடம் வந்தவர் அதிமுக கட்சிக்காரர் மாதிரியே பேசிட்டாரு.
ம் ம் ஆமா.
இது எப்படி, இது அதிமுகவை பாதிக்குமா? ஏன்னா பிரதமர் எம்ஜிஆரை பாராட்டிட்டார், ஜெயலலிதா பாராட்டுறவங்கள அந்த கட்சிக்காரர்கள் எல்லாம் அவர் மேல ஒரு பாசம் வந்துருச்சு.
உண்மையிலே உண்மையிலே அது நிச்சயமா நிச்சயம்.
ஆமா, அதிமுக கட்சிக்காரர் மாதிரியே modi பேசிட்டாரு.
உண்மை. ஆமா.
இதுல ஏதோ உள்ளடி அரசியல் இருக்கோ என்னவோன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. என்ன சொல்லுங்க?
இல்ல, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவுல அவங்க தமிழ்நாட்டுல வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும் அப்படிங்கிறது ஒரு நீண்ட கால கனவா இருக்கு.
ம்
ரொம்ப காலமாகவே எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சுல அப்போ நம்ம இல கணேசன், மைத்ரேயன் போன்றவர்களை கொண்டு வந்து வெறும் சங்க கூட்டம், சன்மார்க்க கூட்டம் அந்த மாதிரி தான் நடத்திட்டு இருந்தாங்க. இப்படி தொண்ணூறுகளுக்கு பிறகு அரசியல் களத்துக்கு வர்றாங்க. ஒரே ஒரு எம்எல்ஏ தென் மாவட்டங்கள்லேருந்து வந்தார். அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது. நீங்கள் அந்த பீரியடில் இல கணேசன் ஆகட்டும், C P Radhakrishnan, Pon Radhakrishnan, K N Lakshmanan அந்த மாதிரி தலைவர்கள் இருக்கிற போது பெரிய அளவில் தமிழ்நாட்டில் பேசப்படலை. அதனால தான் அது வரைக்குமே பாரதிய ஜனதா கட்சி, ஆமாம், அது வரைக்குமே பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் விரைவில் கால் ஊன்றும், விரைவில் கால் ஊன்றும்னு சொன்னாங்க.
ஜனா கிருஷ்ணமூர்த்தி. ம்
நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் வந்ததுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி என்பது ஓரளவுக்கு வளர்ச்சி பாதையில போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சது. நாம பார்த்தோம் ஊடகங்கள்லையும் சரி, காட்சி ஊடகங்கள், பத்திரிகைகள்ல பாஜகவுக்கு ஒரு பிரதிநிதித்துவ முக்கியத்துவம் கொடுத்து செய்திகள்லாம் வெளியிட்டாங்க. அந்த தமிழிசை சவுந்தரராஜனை தொடர்ந்து திரு அண்ணாமலை வந்த உடனே அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சியினுடைய, ஆமா, எல்முருகன் வந்தார்.
முருகன் முருகன் ஆமா இல்ல இல்ல முருகன் தமிழிசைக்கு அடுத்து முருகன், முருகனுக்கு அடுத்து அண்ணாமலை.
எல்முருகன் வந்து ஆமா முருகன், ஆமா முருகன் முருகன் வந்து ஓரளவுக்கு தமிழிசையினுடைய நீட்சியா தொடர்ச்சியா அவரும் பல பகுதிகளுக்கு போய் வேல் யாத்திரையெல்லாம் நடத்தி பல பகுதிகளில் பாஜகங்கிற பேர், அந்த கொடி, அந்த அவங்களுடைய பெயர் பலகைகள் அங்கங்க வர்ற மாதிரி வந்தது.
ஆமா.
இப்போ அதனுடைய நீட்சியா திரு அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு அவருடைய அரசியல் அணுகுமுறை இருக்குல்ல, அது டிஃபரெண்ட் ஆயிடுச்சு. நம்ம இங்க இருக்கிற திராவிட கட்சிகள் பாணியிலேயே அவர் இறங்கிட்டார். தேசிய கட்சியினுடைய அந்த அணுகுமுறையை அண்ணாமலைகிட்ட இல்லை.
ம்
இந்த திராவிட மாடல் தடாலடி அரசியலை கையில் எடுத்துட்டார்.
ம் ம் ம்
இன்னும் குறிப்பா சொல்ல போனா அதுவரையிலும் இருந்த பாஜக தலைவர்கள் திமுக மேல ஒரு விமர்சனம் என்பது சும்மா அப்படியே லேசா மேலோட்டமா தான் இருக்கும், ஒரு கடுமையான விமர்சனம் எல்லாம் இருக்காது.
ம்
ஆனால் திரு அண்ணாமலை வந்ததுக்கு பின்னாடி கடுமையா அடிச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டார்.
ம் ம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து ஆளுங்கட்சி திமுக, எதிர்கட்சி bjp ஆயிடுச்சு.
அவர் இஷ்டத்துக்கு இப்ப DMK ஃபைல்ஸ் ஊழல் அப்படி அப்படி கொண்டு வந்துட்டார்.
ஆமா.
என்னன்னா அறுபத்தஞ்சு எம்எல்ஏக்கள் உள்ள மிகப்பெரிய கட்சியான அண்ணா திமுக, அதனுடைய பிரதான கொள்கை, அதனுடைய நோக்கம், லட்சியம் என்பது திமுக எதிர்ப்பு தான்.
அண்ணா திமுக. ம்
அந்த திமுக எதிர்ப்பை அவங்க வந்து ரொம்ப தீவிரப்படுத்தாதனால பாஜக திரு அண்ணாமலை கையில் எடுத்ததுனால நீங்க சொன்ன மாதிரி பொது வெளிகள்ல, மக்கள் மத்தியில, ஊடகங்கள்ல பிரதான எதிர்கட்சி பாஜக தான் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டாங்க.
ம்
இதை அப்படியே நீட்டி கொண்டு போறதுக்கு பாஜகவுடைய தலைமை, டெல்லி தலைமையும் தமிழ்நாட்டை பொறுத்தளவு எம்ஜிஆருக்குன்னு ஒரு தனி செல்வாக்கு இருக்கு, அந்த செல்வாக்கை நாம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நீண்ட காலமா.
ம் சோ அதிமுக வந்து bjp கூட்டணியை கட் பண்ணிடுச்சு.
ஆமா, அதாவது
கட் பண்ணலன்னா கூட பிரதமர் இதை பேசியிருக்க மாட்டாரு, இல்ல அதிமுக எம்ஜிஆர் தொண்டர்களை தன் பக்கம் இழுக்கிறதுக்கு வேலை செய்ய மாட்டாருன்னு நம்ம நினைச்சிருக்கலாம்.
ம் உண்மைதான்.
இப்ப கட் பண்ணிட்டதால அவர் அந்த வேலையை கையில எடுத்துட்டார்.
இல்ல, இப்ப என்னன்னா நீங்க சொன்ன மாதிரி இந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அங்க உடன்பட்டு இருந்தது.
ம் ம்
அப்ப அவங்க இந்த தோழமை இனிமேல் நாங்க பாஜகவோட இல்லை வெளியில வந்துட்டு கடந்த வாரம் வரைக்கும் முயற்சி பண்ணியிருக்காங்க. டெல்லி பாஜக வந்து மறைமுகமாகவும் நேரடியாகவும் சில பேர் பேசி பார்த்தாங்க.
ம் ஏன்னா பிரதமர் வராருல, அதுக்கு முன்னாடி ஒரு ஃபைனலைஸ் பண்ணிடலாம்னு நினைச்சிருப்பாங்க.
ஆமா, ஆஹ் பேசிடலாம்னு சொல்லி பேசி பார்த்தாங்க. எடப்பாடி பழனிசாமி அதுல உறுதியா இருந்துட்டார். இந்த முறை வந்து நாங்க தனித்து தான் போட்டியிட போறோம், எங்களுக்குன்னு சொல்லி திமுக இருந்து ஒன்று ரெண்டு வரோம், மற்ற கட்சிகள் தேமுதிக, பாமக போன்ற கட்சிகளை பேசி கொண்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க பாட்டாளி பாரதிய ஜனதா கட்சியோட ஒட்டு உறவு இல்லை, இந்த தேர்தல் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இல்லைன்னு முடிவு பண்ணதுக்கு பிறகுதான் நீங்க சொன்ன விஷயத்த modi பேசுறாரு.
ம் ம் ம்
அப்ப ஏற்கனவே நம்ம சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் சென்ட்ரல் ரயில் நிலையம் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறார்ல, அந்த விழாவில் மறைமலை நகர் பகுதியில் தான் நடந்ததுன்னு நினைக்கிறேன்.
ம் ம்.
அந்த நிகழ்வுல பேசுகிற போதே சொன்னார், தமிழ்நாட்டு மக்களை நேசித்தவர், தமிழ்நாட்டு மக்களால் அதிகம் நேசிக்கப்பட்டவர் தான் எம்ஜிஆர். எம்ஜிஆர் ஒரு மகான், அரசியல்வாதிகளை தாண்டி அவர் மகான், மக்களுக்காக வாழ்ந்தவர் அப்படின்னு அங்கேயே ரொம்ப சிலாகிச்சு பேசினார். ஒரு முறை டெல்லி கூட்டத்தில் தமிழ்நாடு பற்றி பேசுகிற போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களே தான் சிலாகிச்சு அவர் அமித்ஷா போன்றவர்கள்லாம் பேசினாங்க.
ம். ம்.
எம்ஜிஆர் முப்பத்தி ஏழு, அவர் மறைந்து முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகும் தமிழ்நாட்டில் எம்ஜிஆருக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கு அப்படிங்கிறதா மத்திய உளவுத்துறையின் தகவலாக போகுது.
ம்.
பல பகுதிகளில் எம்ஜிஆருடைய நிறைவு நாள் பிறந்த நாள் கூட்டங்களை ஏகப்பட்ட இடத்துல நடத்துறாங்க.
ம். ம்.
தமிழ்நாடு மட்டும் இல்லை, தமிழ்நாடை தாண்டி ஆந்திரா, கர்நாடகா, புதுச்சேரி, டெல்லி, மகாராஷ்டிரா, இதை தாண்டி உலகம் பூரா கனடாவில், பிரான்ஸில், மலேசியாவில், சிங்கப்பூரில், மொரிசியஸ் எல்லாம் கூட எம்ஜிஆர் ஃபாலோவர்ஸ் இருந்து எம்ஜிஆருக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க அப்படின்னு.
ம்.
அதனாலதான் இந்த தமிழ் பூமி என்பது எம்ஜிஆர் பூமி, இங்கே எம்ஜிஆர் மக்களுக்கான ஆட்சியை நடத்தினாரு அப்படின்னு அவர் பேசுறார்.
ம். ம். ம்.
இன்றைக்கு அதிமுகவுக்கு ஒரு இருபத்தெட்டு முப்பது சதவீத நிரந்தர வாக்கு வங்கி இருக்குன்னா அதுல பாதிக்கு பாதி எம்ஜிஆர் வாக்கு வங்கி.
ம்.
அந்த எம்ஜிஆர் வாக்கு வங்கியை இப்ப அதிமுக போயிட்டதுனால நாம எடுத்துருவோம் அப்படிங்கிறதுனாலதான் திரு எம்ஜிஆர் அவர்களையும் மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்களையும் அவர் பாராட்டி பேசினதுனால அதிமுகவிலேயே கூட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வருவோம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில நாங்க நடப்போம்னு பேச மாட்டேங்கிறாங்க.
ம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படத்தை ஒரு ஸ்டாம்ப் சைஸ்ல போட்டு இவங்க படத்தை போட்டுக்கிட்டு நடத்துறாங்க.
ம்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு இப்ப இருக்கிற அதிமுகவே முக்கியத்துவம் கொடுக்காத நிலையில பிரதமர் நரேந்திர மோடி வந்து முக்கியத்துவம் கொடுக்கிறாருன்னு ஒரு சார்பு நிலை வந்துருச்சு. நீங்க முதல்ல தொடக்க மாதிரி இருக்கும் அந்த மாதிரியான
ஆமா, ஆமா, ஆமா. அதை கூட வந்து ஆளுங்கட்சி bjp க்கு எதிராக செயல்படுகின்ற கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஜெயலலிதா அம்மையார் வந்து ஊழல் பண்ண வழக்குல தண்டனை பெற்றவங்க, அவங்களே சிறந்த ஆட்சி பண்ணாங்கன்னு பிரதமர் சொல்லிட்டாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ம் ம் அதான் அரசியல் தளத்துல அரசியல்ல ஆட்சி அதிகாரத்துல இருந்தவர்கள் தவறு செய்யறதுங்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தளவுல பெரும்பாலும் அது நிறைய வந்து அந்த லஞ்ச ஊழல் என்பது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு செயலாவே போயிடுச்சு.
ம். பாருங்க, அரசியல் வந்து மக்களுக்கு சேவை பண்றத போய் கொள்ளையடிக்கிறதுங்கிறது ஒரு தொழிலாவே ஆயிடுச்சு.
போய் ஆமா என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா இந்த அரசியல் நடைமுறை, தேர்தல் அணுகுமுறை, அதுதான் லஞ்ச ஊழலை வந்து ஒழிக்க விடாமல் நடக்குது.
ஆ. ஆ.
என்னன்னா ஒரு எம்எல்ஏ போய் இன்னைக்கு சீட்டு வேணும் தலைவான்னு போய் தலைமையிடத்துல உட்காந்தானா எத்தனை கோடி செலவு பண்ணுவேன் அப்படின்னு கேட்குறாங்க.
ஆ. ம்.
நீ உனக்கு என்ன செல்வாக்கு இருக்கு, என்ன ஆதரவு இருக்கு, உனக்கு எந்த அளவுல உன் சமுதாயம் என்ன, உனக்கு வாக்குகள் எப்படி கிடைக்கும், அதெல்லாம் கேட்கணும். எத்தனை கோடி செலவு பண்ணாங்களாம்.
ம்.
அவன் ஒரு தொகுதிக்கு அஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணி வந்தான், அடுத்த தேர்தலுக்கு நாம் இந்த தொகுதியில நிக்கணும்னு ஒரு பத்து கோடி இருபது கோடி சம்பாதிக்கணும்னு சட்டமன்ற உறுப்பினர் அந்த தொகுதியை அந்த மாவட்டத்தை பூரா நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கணும்னு அந்த மாவட்ட பொறுப்புல இருக்கிறவனும் அமைச்சர் பொறுப்புல இருக்கிறவங்களும் கோடிகளை கொட்டி குவிக்கிறதுக்கான அந்த அணுகுமுறை கொண்டு போயிட்டான்.
ம்.
அது நம்ம வந்து இந்த தேர்தல் நடைமுறை அரசியல் அணுகுமுறைகள் மாறாம நிச்சயமா நம்ம லஞ்ச ஊழல் ஒழிக்கவே முடியாது.
ம், ம். இப்ப ஆமா, இப்ப modi வந்து இப்படி எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் அவர் வந்து ஆதரிச்சு இல்ல அவர் மே அவங்க மேல உள்ள பாசத்தோட அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு, நல்லா ஆட்சி பண்ணாங்க தமிழ்நாட்டுக்கு அவங்க, மற்றவங்க யாருமே பண்ணலன்னு. இப்ப இது வந்து அதிமுக ஓட்டு வந்து பிரிச்சு bjpக்கு கொண்டு போகுமா?
இல்ல, அதுதான் இப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது அந்த ஒட்டுமொத்த அதிமுக இருக்குல்ல, ஓபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி, சசிகலா அணி, அமமுக அணி, இவங்களை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பாஜக தலைமையில ஒரு மெகா கூட்டணி அமைக்கணும்னு திட்டமிட்டாங்க.
ஆமா ஆமா. ஆ, ஆ, ஆ.
இந்த மெகா கூட்டணி இதை தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிட கழகம், இந்த பக்கம் தமிழ் மாநில காங்கிரஸ், ஐஜேகே, நம்ம Krishnasamy, John Pandian, AC Shanmugam, இது வந்ததுன்னா திமுகவுக்கு மாற்றாக ஒரு வலிமையான கூட்டணியா இருக்கும்.
A C Shanmugam. ஆ.
அப்ப நேரடி போட்டி களத்துல வருது.
ம்.
ஒரு சில ஒரு ஐந்தாறு சதவீத சீமான் பிரிச்சுட்டா கூட திமுக எதிர்ப்பு வாக்குகளை கணிசமான அளவுக்கு இந்த பாஜக கூட்டணி பெறும். அப்ப நம்ம ஒரு இருபத்தஞ்சு முப்பது தொகுதியாவது ஜெயிச்சிருவோம்னு அவங்க அப்படி ஒரு கால்குலேட் பண்ணி தான் களத்துல இறங்குறாங்க.
ம்.
அது வந்து அவங்களுக்கு சரியா பலன் அளிக்கல அப்படின்னு உடனே அப்ப திமுகவில் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆதரவாளர்கள் அவங்கள ஒரு சாஃப்ட் நேச்சர் கொண்டு வந்துருவோம்.
ம்.
ஏன்னா நடைபெற போவது நாடாளுமன்ற பொதுத் தேர்தல், மத்தியில யார் பிரதமர் என்பதை தீர்மானிக்கக்கூடியது.
ம். ஆமா. ஆமா.
இங்க யார் முதலமைச்சர் அப்படின்னு தீர்மானமா இருந்ததுன்னா அவங்க அதை கண்டுக்க மாட்டாங்க.
ம்.
இங்க வந்து அதிமுக வெற்றி பெறணும் அப்படிங்கிற மாதிரியான மனப்போக்கு இருக்கும்.
ம்.
ஆனால் இப்போ பார்லிமெண்ட் தேர்தல்ங்கிறதுனால அப்படி தலைவரை பத்தி நல்லா பேசிட்டாரு, இந்த முறை போடுவோம் தாமரைக்கு அப்படிங்கிற அந்த மன உணர்வுக்கு கொண்டு வருவதற்காகத்தான் modi இந்த ஆயுதத்தை, ஆமா modi இந்த ஆயுதத்தை,
ஆ. கொண்டு வந்துட்டாரு. கொண்டு வந்துட்டாரு. அதிமுக தொண்டர்கள் வந்து பெரும்பான்மை சதவீதத்தினர் வந்து modiக்கு ஓட்டு போடணுங்கிற லெவலுக்கு போயிட்டாங்க.
ஆமா modi அந்த ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறாரு.
அது இல்லாம தமிழ்நாட்டுக்கு வந்து ரோட் ஷோ எல்லாம் பண்றாரு, ஸ்டேஜ் ஷோ பண்றாரு,
ஆமா ஆமா, அடிக்கடி அடிக்கடி வர ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப நாலாம் தேதியும் வந்து ஒய்எம்சிஏல ஒரு கூட்டம்.
நம்ம தமிழ்நாட்டு கோயிலுக்கெல்லாம் போறாரு.
ஆமா ஆமா, ம் ம்.
இங்க இருந்துதான் காசி, என்னுடைய தொகுதி, அவரு தொகுதி காசி, தமிழ்நாட்டுக்கும் காசிக்கும் தொடர்பு இருக்கு, காசி தமிழ்ச்சங்கம் அப்படின்றாரு.
அதனாலதான் கடந்த ஆறு மாதமாகவே இந்த முறை ராமேஸ்வரம் தொகுதியிலும் போட்டியிடுவார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்துட்டு இருந்தது.
ம். ம். ஆ. ஆமா.
நீங்க சொன்னதுதான், காசி, காசிக்கு அடுத்து ராமேஸ்வரம், காசி வாரணாசி தொகுதியில வெற்றி பெற்றாச்சு.
ராமேஸ்வரத்துக்கும் காசிக்கும் போவாங்க.
திரும்ப இங்க ராமேஸ்வரம் உள்ள ராமநாதபுரம் தொகுதியிலும் வெற்றி பெற்று ஏக இந்தியாவுக்கும் நம்ம மீண்டும் மூன்றாவது பிரதமர் முறையாகவும் பிரதமராக வந்து ஆட்சி அதிகணும் அப்படின்ட்டார். இப்போ அந்த வெற்றி வாய்ப்பு என்பது வட மாநிலங்களில் நூறு சதவீதம் உறுதியாயிடுச்சு.
ம்.
இந்த தேர்தலை பொறுத்தளவுல கதாநாயகன் யாருன்னா ராமபிரான் தான்.
ம்.
அந்த ராமர் கோவிலை கட்டி எல்லாம் இன்னும் லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் ஜெய்ராம் ஜெய்ராம்னு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம விரும்புவோம், நம்ம நமக்கு என்ன விருப்பம் வெறுப்புங்கிறது வேற.
ம்.
இதை தாண்டி பாஜக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கூடுதலாக இருக்கிறதா கள யதார்த்தம்.
ம். இந்து மக்கள் எல்லாம் வந்து bjpக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது ஒரு
திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட வட மாநிலங்கள்ல அது கன்சாலிடேட் ஆயிடுச்சு, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆமா, தென் மாநிலங்களே அது சதவீதம் கூடி இருக்கு.
தென் மாநிலங்கள்லையும் இந்த முறை அதிகமா வரும். நம்ம நம்ம பேசிட்ட மாதிரி என் மக்கள் இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையின் மூலமா
ம்.
ம்.
அண்ணாமலை போன பகுதிகளில்
அவரே பாத்தீங்கன்னா திமுக அண்ணா திமுக தொண்டர் மாதிரி தான் நேத்து மோடியுடைய மேடையில நடந்துக்கிட்டாரு.
ம், ஆமா.
கொஞ்சம் டீசெண்டா நடந்துப்பாங்க இந்த bjp காங்கிரஸ் தொண்டர்கள்லாம். அண்ணா திமுக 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 தொண்டர்கள் உணர்ச்சி வசப்பட்டு மேடையில தலைவர்களை பேசுவாங்க, புகழ்வாங்க.
ம். இல்ல.
அதே மாதிரியே நேற்று அண்ணாமலையும் பண்ணாரு.
அப்ப அது- அதுதான் நான் தொடக்கத்திலே சொன்னேன், அவருடைய அணுகுமுறைகளே ஒரு வித்தியாசமான அணுகுமுறையா தான் இருக்கு.
அவருடைய ஆக்டிவிட்டிஸ் இருந்தது.
அது இளைஞர்களை ஈர்க்குது.
ம். அந்த பல்லடம் கூட்டத்துல இவ்வளவு கூட்டத்தை கூட்டி அவங்க காட்டினது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனையா தான் தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் பாக்குது.
மிகப்பெரிய சாதனை. நிச்சயமா நிச்சயமா. என்னன்னா நம்ம க- நாம பேசின முன்னாள் தலைவர்கள் காலத்துல ஒரு நூறு இரநூறு சேர் போட்டாலும் கூட அதுல ஐம்பது சேர் கூட நிறைக்காது.
ம். ஏன்னா இந்த கொளுத்துற வெயில்ல அவ்வளவு கூட்டமா, அதான் அவ்வளவு கூட்டம் நிக்கிது, எழுந்திருச்சு போகாம அவருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு.
அப்ப பாருங்க பாருங்க. ஆமா, இங்க பல பேர் திமுக திமுக அண்ணா திமுக கோட்டை கொங்கு மண்டலம் அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இவ்வளவுக்கு ஹிந்தியில பேசுறாரு அவரு.
அந்த கோட்டையை தகர்த்துட்டு பாஜக கொண்டு வந்திருக்காரு.
சோ இப்ப இதன் மூலம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தான் modi வேட்டு வச்சுட்டாரு, புளிய கரைச்சிட்டாருன்னு சொல்லணும்.
ஒரு ஒரு பின் அவருக்கு ஒரு பின்னடைவு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்கணும்.
ஏன்னா அவருடைய பெல்ட் தானே கொங்கு மண்டலம்.
இல்ல அவர் நம்பிக்கை, அவருடைய நாம் அவருடைய நம்பிக்கை என்னன்னா, நாம bjp விட்டு வெளியில வந்துட்டோம்னா சிறுபான்மை இஸ்லாமிய கிறிஸ்துவ சமுதாயம் பூரா நம்மகிட்ட வந்துடும். நாம பிஜேபியில கூட்டணி இல்லாதனால இதுவரைக்கும் நமக்கிட்ட வராத காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், விசிகா போன்ற கட்சிகளையும் அங்க வந்து இடம் குறைவா கொடுக்குற போது நாலு சீட்டு ரெண்டு சீட்டு நம்ம அதிகமாக கொடுத்து நம்ம இழுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சார். ஆனா எதுவுமே நடக்கல.
ம் ம்
அவங்க கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டு நாளையில திமுக கூட்டணி முடிஞ்சிடும், பேச்சுவார்த்தை ஃபைனல்ஸ் ஆயிடும் ஆயிடும் ஆயிடும்.
ஃபைனலைஸ் ஆயிடுச்சு. வெளியில விடுறது ஒண்ணு ஒண்ணா விடுறாங்களே தவிர அவங்க முடிவு பண்ணிட்டாங்க.
இப்ப முடிச்சுட்டாங்க முடிச்சுட்டாங்க.
டிஜிட்டல் மீடியாவில விளம்பரத்தை ஆரம்பிச்சுட்டாங்க சார்.
ஆமா, பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்கல்ல.
யூடியூப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா
ஃபுல்லா
ஸ்டாலின் பேசுற விளம்பரங்கள் தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு. அவங்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஃபுல்லா எல்லா மெயின் சேனல் எல்லா மெயின் சேனல்.
இவங்க இன்னும் கூட்டணியே முடிவு பண்ணல, எதையுமே ஆரம்பிக்கல.
ஆமா ஆமா, நூற்று நூற்றுக்கணக்கான யூடியூபர்ஸ், ஆயிரக்கணக்கான ஆன்லைன் ஆன்லைனர்ஸ், ஆயிரக்கணக்கான ஒரு பிரச்சார பீரங்கிகளா களத்துல இறங்கிட்டாங்க.
ஆமா, இல்ல யூடியூப்ல வந்து உங்களுக்கு நமக்கு யூடியூப்ல எல்லாம் விளம்பரம் வருது, அதை யூடியூப் நிறுவனம் தான் கொடுக்குது.
ம் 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 ஆமா ஆமா,
அந்த யூடியூப் நிறுவனத்திலேயே திமுக விளம்பரத்தை கொடுத்துட்டாங்க, வந்துட்டு இருக்கு.
அதுதான் நீங்க தொடக்கத்துல சொன்னது மாதிரி வழக்கமா எந்த தேர்தல் நடந்தாலும் அதிமுக தான் முதல்ல வரும்.
ஆமா.
உடனுக்குடனே தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வேட்பாளர் தேர்வு நடக்கும், வேட்பாளர் அறிவிச்சிருவாங்க, களத்துல இறங்கிடுவாங்க.
ம்.
ஆனால் இப்போது யார் வருவாங்கன்னு கதவை திறந்து காத்திருக்க வேண்டிய நிலைமை இருக்கு. ஒரு பக்கம் தேமுதிக பேசுது, பாமக பேசுது, சிறிய கட்சிகள்லாம் எங்களோட பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா. ம். ம்.
அங்க பேசிட்டு இருக்கிற அதே நேரத்துல அங்கேயும் பாஜக கூட்டணி பேசுறாங்க.
bjp பேசுறாங்க.
அவங்களுக்கு என்னன்னா, பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் மத்தியில ஆட்சி அமைக்குதுன்னா ஒரு ஒன்று ரெண்டு அமைச்சர் பதவி, ஆஹ் நம்ம ஒரு அமைச்சர் பதவியை வாங்கிடுவோம், ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுல நம்ம ஜெயிச்சாலும் இல்லை ராஜ்யசபா கிடைச்சா கூட போயிடுவோம்னு அவங்க பேசிட்டு இருக்காங்க.
ஏன் அண்ணா திமுகவோட போகணும்? ஆமா.
அப்ப அப்படி அங்க போற போது இந்த bjp யை விடவும் எடப்பாடி தலைமையிலான அதிமுக ஒரு குறைவான வாக்குகளை பெற்றா என்ன ஆகும்னா, இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக தலைமையில் கூட்டணி ஆட்சின்னு பிரச்சாரத்தை தொடங்கிடுவாங்க.
ம். ம்.
அந்த கான்செப்டுக்கு வந்துட்டாங்க.
ம்.
இருநூத்தி முப்பது தேர்தல் வந்து modi அங்க அமைச்சரவை அமைச்சதுக்கு பிறகு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் யாரை வேட்பாளர் போடுறதுன்னு பாஜக தலைமையில முடிவெடுக்க போறாங்கன்னு பேசிக்கிறாங்க. எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு.
ம். ஆ.
அப்போ இங்க ஏற்கனவே இந்த காங்கிரஸ் இல்லாத இந்தியா, கழகங்கள் இல்லாத தமிழகம்னு ஒரு கோஷம் போட்டாங்க நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாஜக ஆட்கள்.
ம்.
அதை வந்து இப்போ டெல்லியில அகில இந்திய அளவில் இந்த காங்கிரஸ் இல்லாத இந்தியாங்கிறத ஒரு எழுபது எண்பது சதவீதம் அதை முடிச்சுட்டாங்க.
ம்.
இந்த தேர்தலில் இன்னும் கொஞ்சம் பின்னடைவை காங்கிரஸ் சந்திக்கிற போது,
காங்கிரஸ் உடைய இந்தியா கூட்டணி கலகலத்து போயில இருக்கு.
ஆமா, இப்ப அவங்க நோக்கம் என்னன்னா இந்த கழகங்கள் இல்லாத தமிழகம், அதை நோக்கி அவங்க வியூகம் வந்து வர ஆரம்பிச்சுட்டாங்க வர ஆரம்பிச்சுட்டாங்க.
ம். அதுக்கு வந்து பழனிசாமி இடம் கொடுத்துட்டாரு.
அது அதுக்கு அவர் நிச்சயமா அது இடம் கொடுத்தனுடைய விளைவு இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு ஒருவேளை மிக குறைவான, ஆமா இல்ல இல்ல அதிமுக என்பது ஒரு மிக வலிமை இல்ல இல்ல அது ஒரு மிக வலிமையான தொண்டர்கள் பலமிக்க கட்சி.
ஆமா. ஆமா. அதிமுகவே காணாமல் போனாலும் போயிடுமா? பிஜேபியோட போயிடும்.
திரு எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கி ஒரு பத்து பன்னிரெண்டு ஆண்டுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இருந்து எண்பத்தி ஏழு வரைக்கும் பதினைந்து ஆண்டுகள்.
இல்ல சார், அப்ப கரிஷ்மா லீடர் எம்ஜிஆர் அவருக்கு கொஞ்சம் குறைஞ்ச உடனே ஜெயலலிதாவை கொண்டு வந்தாரு. அது அப்படியே பூம் ஆச்சு மக்கள்கிட்ட. அதுக்கு பிறகு அதிமுகவை பூம் பண்ற கரிஷ்மா தலைவர் யாருமே இல்லையே சார்.
ஒரு இல்ல இப்ப நான் நான் தொண்டர்கள் பலம் மிகுந்த கட்சின்னு சொல்றோம்ல, இந்த தொண்டர்கள் வந்து எல்லாரும் ஒன்றிணைன்னு விரும்புறாங்க.
ஆமா.
இப்படி ஒன்றுபட்ட அதிமுக தான் நம்ம திமுகவை வீழ்த்த முடியும், தொடர் வெற்றியை பெற முடியும் அப்படின்னு.
ம். ம்.
நம்மளை மீறி ஒரு தேசிய சக்தி வந்து நம்மளை கபலீகரம் பண்ணிரும் அப்படிங்கிற அந்த கவலையும் மருத்துவம் கூட அவங்களுக்கு இருக்கு.
சரி, இருந்தாலும் பரவாயில்லையா, ஒரு நல்ல பெரிய தலைவனா இருக்கார் modi, அவரு பின்னாடி போகுங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க.
அதான் ஆமா இருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல அதிமுக வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவை சரிவை சந்திக்கிற பொழுது எல்லாருக்கும் புத்தி வந்து உட்கார்ந்து ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா, தினகரன் எல்லோரும் அமர்ந்து பேசி தலைவர் எம்ஜிஆர் முக்கியம், செல்வி ஜெயலலிதா முக்கியம், கட்சி முக்கியம், அவர்கள் வளர்த்தெடுத்த இந்த கட்சியை நாம வெற்றி பாதைக்கு கொண்டு போகணும் என்று முடிவெடுத்து அவர்கள் ஒன்றிணைந்தால் நிச்சயமா அதிமுக தமிழ்நாட்டில் ஆகப்பெரிய கட்சி, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொண்டர் பலம், கட்சி கட்டமைப்பு, மக்கள் ஆதரவுலாம் இருக்கு.
ம். ம்.
அப்படி ஒரு முடிவு எடுக்கிற போதுதான் இவங்க மேடேறி வர முடியும். அப்படி இல்லைன்னா நீங்க சொன்ன மாதிரியான நிலைமை வந்துடும்.
ம்.
அதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவுன்னு பாக்குறேன். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சொல்றேன், எண்பத்தி ஒன்பதுல இப்படி ஒரு பிரச்சனை வந்து ஜே அணி ஜா அணின்னு வந்து ஒரு தோல்வி, ஆமா ஒரு தோல்வி, எல்லாம் தோத்து திரும்ப திமுக ஆட்சிக்கு வந்த உடனே தேர்தல் முடிஞ்ச உடனே ஜானகி அம்மா பார்த்தாங்க, ஆகா வேணாண்டா எம்ஜிஆர் கட்சி வீணா போயிடும், எல்லாரும் எல்லாரும் செல்வி ஜெயலலிதா பின்னாடி போய் நீங்க கட்சியை ஒற்றுமைப்படுத்தி தலைவர் ஆட்சியை மறுபடியும் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க.
சோ ம். தோத்து போயிட்டாங்க ரெண்டு பேருமே. விட்டு கொடுக்காங்க.
அது இணைந்ததனுடைய விளைவு பாருங்க. இணைந்து ரெட்டலை கிடைச்ச உடனே ஒரு ரெண்டே மாசத்துல மதுரை மருங்காபுரி தேர்தல் வருது, ரெட்டலை ஜெயிச்சுட்டு வருது. அப்ப தொண்ணூத்தி ஒண்ணுல ஒரு மிக மகத்தான ஒரு வெற்றி, நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது இடங்கள்ல வெற்றி பெற்று ஆட்சிக்கு வருது. ஆக ஒன்றுபட்ட அதிமுகவை வீழ்த்துவதற்கு மாறி மாறி வெற்றி தோல்வி வரும், ஆனால் ஆட்சி அதிகாரத்திலே அடுத்தடுத்து வருவதற்கான வாய்ப்பு அதிமுகவுக்கு இருக்கு. தொண்டர்கள் அதை தான் விரும்புறான். இப்படி ஆளாளுக்கு ஆட்சிக்கு போய் நம்ம இந்த மாதிரி வீணா போறோமே அப்படிங்கிற மாதிரி அந்த நிலைப்பாட்டை உணர்ந்து இந்த தேர்தலில் இவங்க இணைஞ்சா நிச்சயமா ஒரு பெரிய வெற்றி, நான் சொன்னது மாதிரி அவங்களுடைய போயிருக்கலாம்.
ம். ம். ம்.
இல்லை என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகாவது அதிமுகவின் அனைத்து பிரிவுகளும் ஒன்றுபட்டு நின்றால்தான் திமுகவை எதிர்த்தும் பாஜகவை எதிர்த்தும் கூட களமாட முடியும். உணர்வார்களா? பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja tamil tv யை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான்.
பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.